கருத்துக்களை எடுத்து சொல்கிறோம். நாங்கள் கருத்துக்களை எடுத்து சொல்லும்போது ஆணித்தரமாக எடுத்து சொல்கிறோம். ஆனால் சில நேரம் ஒரு அநாகரிகமான முறையில் வந்து அதற்கான பதிலை சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் வந்து கோவப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம சரியான பாதையில் போகிறோங்கிற அர்த்தம். அதனால தான் என்னடா நம்ம எது சொன்னாலும் அவன் கவுண்டர் கொடுக்குறான், அவன் கொடுக்குற கவுண்டர் கரெக்டாக இருக்கே, நம்மகிட்ட அந்த தரவே இல்லையே, அவங்க பாட்டு என்ன பிடிச்சி இங்கே தலைவன் போட்டு இங்கே உட்கார வச்சு என்னை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்களே எல்லாம் சேர்ந்துக்கிட்டுன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் தான் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறார். அதான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இன்றைக்கி மதியம் நான் பார்க்கும்போது சொன்ன, நல்லா பேசுனீங்க, ஏதோ அறிவாலயத்துக்கு வந்தாலும் வருவாங்களா, நீ முதல்ல அண்ணா சிலைக்கு நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி அந்த லூஸ் அண்ணா சிலைக்கு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு நான் வந்துட்டேன்னு சொல்லும். அப்படி வந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அவங்கக்கிட்ட பரவாயில்லப்பா தம்பி நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குது, அப்படியே அந்த பணத்தை வாங்கிட்டு வா தம்பி அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள் போதும். ஏன்னா அவரால் அண்ணா சிலை வரைக்கும் மட்டும்தான் வந்து ஃபோட்டோ எடுத்து போட முடியும், அவங்களால பணத்தெல்லாம் வாங்கி தர முடியாது. ஏன்னா அவங்க நம்மளை வஞ்சிக்க வேண்டும். நான் தனித்து நான் போரிடுறோம், நாங்கள் தனித்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம் சொன்ன, நீ தனித்து போராடவில்லை, நீ தனித்து விடப்பட்ட நாள் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்க, உன்னை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கோம் நாங்கள். ஆக அப்படி இன்றைக்கு நமக்கான அந்த பணத்தை தானே கேட்குறோம். என்ன கட்சிக்காக கேட்குறோம் நாங்கள்? அறிவாலயம் புதுசாக கட்டுறதுக்காக நாங்கள் கேட்குறோம். நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் இருக்கின்றது. நீ சம்பந்தமே இல்லாமல் பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற நீ கையெழுத்து போட்டால் தான் நான் அந்த பணம் தருவேன் என்று சொல்லுகிறாய். பிஎம்ஸ்ரீ என்பது தரமான கல்வியை தர வேண்டும், அதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோங்கிற. சரி, தரமான கல்வி தரன்னு சொல்கிறியா, இல்லை வேறு என்னென்ன சரத்துக்கெல்லாம் இருக்குன்றது நீங்கள் போய் அதை போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒட்டுமொத்தமாக என்இபி அப்படியே உள்ளே கொண்டு வந்துடுற. ஆக அப்படி என்இபி நீ கொண்டு வரும்பொழுது எப்படி எங்களால் ஒற்றுக்கொள்ள முடியும்? முதல்ல அந்த என்இபி ஃப்ரேம் பண்ணிடல, முதல்ல எங்களை கேட்டியா நீ என்ன? எங்களை யாராச்சும் கூப்பிட்டு இந்த ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு ரெப்ரஸன்டேஷன் வாங்கப்பா நம்ம உட்காந்து பேசலாம். கன்கரண்ட் லிஸ்ட் தானே அது பேர், ஒத்திசைவு பட்டியல் தானே அது. ஒத்திசைவு பட்டியலாம் நீ நானும் உட்காந்து பேசி தீர்க்க வேண்டியதானே. நீ பாட்டு ஒரு எந்த ஒரு எஜுகேஷனலிஸ்ட்டும் இல்லாமல் நீயா ஒரு ஆளுங்க ஒரு குரூப்பை வச்சு போட்டுட்டு இன்றைக்கி என்இபியை நாங்கள் உருவாக்கிட்டோம் என்று நீ சொல்லுகிற. அது டிராஃப்ட் டேர்மில் இருக்கும் பொழுதே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதில் பல கருத்துக்களை நீங்கள் கேட்காமலே நீங்கள் செய்கிறீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு முத்தமிழர் கலைஞர் சொல்லும் பொழுது இதில் யாருங்க நீங்கள் வந்து எஜுகேஷனிஸ்ட் இருக்காங்க, யாருமே இல்லாமல் நீங்கள் எப்படிங்க இதை ஃப்ரேம் பண்ணுறீங்க என்று கேட்டவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கி அந்த வழியில் நாம் வந்து நீங்கள் யாரை கேட்டுட்டு இதை செஞ்ச அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் கேட்க நான் விரும்புகிறேன். ஆக இப்படி தான் நினச்சதெல்லாம் ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படிங்கிற மாதிரி நான் ஒன்று சொல்லிட்டேன், எல்லாரும் இதை தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கும்போது எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த இருமொழி கொள்கையில் நம்ம எவ்வளோ ஒரு நம்ம ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இன்றைக்கி இருக்க ஐஎஸ்ஆர்ஓ நாராயணன் சார் முதற்கொண்டு எல்லாமே இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு வந்தவங்க தானே இருக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். நாங்கள் நீ ஹிந்தியும்பா நாளைக்கு சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வருவ, சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வந்துட்டு இந்த நாலு மந்திரத்தை நீ படிச்சின்னா நீ நாற்பது மார்க் வாங்க, இந்த எட்டு மந்திரத்தையும் படிச்சுட்டா நீ எண்பது மார்க் வாங்குன்னு சொன்னீங்கன்னா இப்படி எந்த அளவுக்கு எங்களை நீங்கள் அடி முட்டாளாக நீ ஆக்க பார்க்கிறாய் என்பதற்காகத்தான், ஏமாந்து விட கூடாது என்பதற்காக தான் சொல்லி இதை நாங்கள் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி நான் மைக்கில் நான் பேசினா கீழே ஒரு ஆங்கில புத்தகத்தையும் மேலே ஒரு தமிழ் புத்தகத்தையும் தம்பி வச்சிருக்காரு. இதுவே இருமொழி கொள்கைக்கான ஒரு